Welcome Tamil T V viewers யாவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கிற விடயம், கட்டார் ஏர்வேஸுக்கு வழி திறந்தது U A E. தம் வான்பரப்புகளை கட்டார் பயன்படுத்த தடை விதித்த சவுதி, U A E, Bahrain ஆகிய நாடுகளின் செயல் சர்வதேச சட்டங்களுக்கு எதிரானது என சர்வதேச பொது விமான போக்குவரத்து அமைப்பில் முறையிட்ட கட்டாருக்கு ஆதரவாக U A E மற்றும் பஹ்ரைன் வான்பரப்புகள் கட்டார் ஏர்வேக்கு திறந்து கொடுக்கப்பட்டுள்ளன. கடந்த வாரம் நடந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் எட்டப்பட்ட தீர்மானத்தின்படி இவ்விரு நாடுகளுக்கும் கட்டார் ஏர்வேக்கு விமானங்கள் பறக்க தம் வான்பரப்பில் தற்காலிக பாதையினை அனுமதித்துள்ளன. மேலும் நவம்பர் மாதம் வரை இந்த அனுமதி செயல்பாட்டில் இருக்கும். அதற்குள் வேறு தீர்வுகள் எட்டப்பட முயற்சி செய்யப்படும். ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் திகதியிலிருந்து மற்றுமொரு பாதை திறக்க கொடுக்கப்படும் என முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று சர்வதேச தபால் சேவை அமைப்பிடம் கட்டார் முறையீடு செய்துள்ளது. பொதுமக்களின் தகவல் தொடர்பை தடை செய்துள்ளது. சர்வதேச பொது சமூக சட்டங்களுக்கு எதிரானது என கட்டார் முறைப்பாட்டை ஏற்றுக்கொண்டுள்ள சர்வதேச தபால் சேவை அமைப்பு இது தொடர்பாக கட்டாரின் தகவல் தொடர்புத்துறை அமைச்சருடன் நேற்று கலந்தாலோசனை நடத்தியுள்ளது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், கட்டார் ஏர்வேக்கு வழி திறந்தது U A E. எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது இந்த தகவல் தொடர்பான கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.